ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போ நிறைய பேர் கேட்குற டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த PS4 games இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேம்ஸை நான் PS5ல ப்ளே பண்ணுறேன். பட் PS5ல ப்ளே பண்ணால் எனக்கு அந்த PS5ல இருக்கக்கூடிய கிராஃபிக்ஸு PS4 கேம்ஸுக்கு கிடைக்குமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்கீங்க. இது வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்டிங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின வீடியோ நான் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் கொஞ்சம் டைம் கிடைக்கல. இப்போ தான் எனக்கு டைமே எடுத்து கிடச்சிருக்குது. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதோட நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PS4 கேம்ஸுன்றது ஜஸ்ட்டு எவ்வளோ அந்த எந்த அளவுக்கு கிராஃபிக்ஸ் கொடுக்குன்றது தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நமக்கு இப்போ வந்ததே PS4, PS4 ப்ரோன்ற ரெண்டு கன்சோல் வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி இருக்க கன்சோலை சொல்ல விரும்பலை. பட் அது வந்து ஃபெயிலியர் மாடல்னால சொல்லலை. ஓகேங்களா, PS4 slim எடுத்துக்கலாம், அதே மாதிரி PS4 Pro எடுத்துக்கலாம். இது ரெண்டும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான கன்சோலு. இந்த கன்சோலில் வந்து பார்த்தீங்கன்னா PS4 ஸ்லிம்ன்றது 1080p தான் நமக்கு கொடுக்கும். அதாவது 1080pயில் வந்து பார்த்தீங்கன்னா 30 FPSல தான் நம்மளால் ப்ளே பண்ண முடியும். இந்த FPSன்றது பார்த்தீங்கன்னா நம்ம கேமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மஸ்டான ஒன்று. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கேம் விளாட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் ஒரு 32 இன்ச்சு வச்சுருக்கீங்க டிவினா, அதில் வரக்கூடிய 1080p கிளாரிட்டின்றது ஓரளவுக்கு நல்லா ஜென்யூனாகவே இருக்கும். பட் அதே நீங்கள் ஒரு 40 இன்ச்சு, 50 இன்ச்சு, 55 இன்ச்சுன்னு போகிறப்ப 1080pலேயே நீங்கள் 55 இன்ச்சில் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிராஃபிக்ஸ் வைஸ் ரொம்பவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் 1080pயில் இருக்கக்கூடிய மானிட்டரில் விளையாடுறதுக்கும் 1080pயில் இருக்கக்கூடிய டிவியில் விளையாடுறதுக்குமே டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி 1080pன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே 32 இன்ச்சு தான் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் அதிகமாக வச்சுருக்க டிவினா 32 இன்ச்சில் தான் வச்சுருப்போம். 32 இன்ச்சு, 43 இன்ச்சு, அடுத்து 50, 55 இன்ச்சில் வச்சுருப்போம். இப்போ 1080p 30 FPSன்றதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான கிராஃபிக்ஸ் தான். ஏன்னா நமக்கு 1080pயில் ஒரு 60 FPS கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு 40 இன்ச்சு டிவியில் கூட விளாடலாம். FPS எந்த அளவுக்கு அடி வாங்குதோ அந்தளவுக்கு கேமோட கிளாரிட்டி அதிகமாகவே குறையும். ஏன்னா நீங்கள் இப்போ ஹொரைசன் ஜீரோ டான்னு ஒரு கேமு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரா டிஸ்டன்ஸுன்றது அதிகமாக இருக்கும். அதாவது தூர தொலைநோக்கில் பார்த்துக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கிராஃபிக்ஸ். அதாவது இப்போ நம்ம ஒரு கிட்ட இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிளியராக இருக்கும். பட் அதே நம்ம தூரத்தில் பார்க்கும்போது இப்போ கேம்லலாம் ஒரு சில கேமில் என்னத்துக்கு எதுக்கு இது இந்த மாதிரி தூரத்தில் நம்ம காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல காமிச்சிருக்க மாட்டாங்க, பார்க்குறதுக்கு மங்கலாக இருக்கும். பட் கிட்ட போகும்போது தான் இந்த அட்மாஸ்பியர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக கிடைக்கும். பட் ஆனால் இந்த ஹொரைசன் ஜீரோ டான்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு first draw distance game, draw டிஸ்டன்ஸில் காமிக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு கேமு. தூரத்தில் பார்த்தாலும் எப்படி தெரியுதோ அதே மாதிரி தான் கிட்ட போனாலும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃபிஎஸ்ன்றது மஸ்ட்டாக இருக்குது. பட் அதே நம்ம PS4 ப்ரோன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், PS4 ப்ரோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஜென்யூனான FPS கிடைக்கும். 60 FPS கிடைக்காது, கண்டிப்பாக 60 FPS கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ், யாரும் அதை நம்பிட்டு போயிடாதீங்க. என்ன ஒரு 40லேருந்து 48 வரைக்கும் கிடைக்கலாம், அவ்வளோதான் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதே கேம் தான் இதை நீங்கள் PS4 ப்ரோவில் போட்டு விளாட்றீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் ஸ்பெக்ஸ் வந்து பெரிய அளவில் இருக்காது. என்ன ப்ரோன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து சைஸில் பெருசாக இருக்கும். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 1080pயில் கிடைக்கக்கூடிய கிராஃபிக்ஸ் மாதிரியே தான் இருக்குமே தவிர 4K உங்களுக்கு இந்த நேட்டிவ் 4K upscale 4Kலாம் காமிக்காது. அப்ஸ்கேல் 4K அப்படின்னா நீங்கள் ஒரு 1080p பிக்சரை போடுறீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு 4K லெவலில் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதுதான் அப்ஸ்கேல் 4K, ஓகேங்களா? பட் அது வந்து நமக்கு 4K என்ஹான்ஸ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் அந்தளவுக்கு வந்து PS4 Proல உங்களுக்கு கிளாரிட்டியாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். 4K 2K லெவலில் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அந்த ஜென்ரேஷன் வந்த கன்சோலில் 1080p மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன நீங்கள் PS4 ஸ்லிம்மில் விளாட்றீங்க அப்படின்னா 1080p 30 fpsல கொஞ்சம் ஓரளவுக்கு கிராஃபிக்ஸ் நல்லாவே இருக்கும். பட் அதே நீங்கள் PS4 Proல விளாடும் போது பார்க்குறப்பே நல்லா தெரியும், ஓரளவுக்குன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஓ கிராஃபிக்ஸ் சூப்பராக இருக்குது அப்படின்றத நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா PS4 Pro PS4 ஸ்லிம்முக்கு இருக்க வித்தியாசம், இந்த 1080pக்கான வித்தியாசமும் கூட. இப்போ ஒரு PS5 கேமை வந்து நீங்கள் PS4ல் ப்ளே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஏன்னா PS4ல் வர கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ப்ளூரே டிஸ்க்கு. பட் அதே PS5ல் வர கேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்ட்ரா ப்ளூரே டிஸ்க், அதாவது அல்ட்ரா HD Blu-ray, ஓகேங்களா? ஏன்னா இப்போ வர எல்லா கேமுமே இப்போ எல்லாம் வரக்கூடிய எல்லா மூவிஸ் முத கொண்டுமே எல்லாமே அல்ட்ரா HD Blu-ray தான் கொடுக்குறாங்க. அல்ட்ரா HD 4Kன்றது பார்த்தீங்கன்னா UHD அப்படின்னு உங்களுக்கு டிவியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதாவது UHD அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுதான் அல்ட்ரா HD 4Kன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? இதை தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம PS4 கேமை வந்து PS5ல் விளையாடும் போது இந்த அல்ட்ரா HD டிஸ்கில் இருக்கக்கூடிய கிராஃபிக்ஸு PS4ல் கிடைக்கக்கூடிய அந்த கேமுக்கு கிடைக்காது. ஏன்னா இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க, கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நீங்கள் PS4 game வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் PS5க்கு அப்கிரேட் பண்ணாமல் நீங்கள் விளாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. PS4 டிஸ்க்கை PS5 கேமுக்கு தகுந்த மாதிரி அப்கிரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 600 700 ஒரு 1000 கூட வரலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வர எல்லா கேமுமே PS4 and PS5 அப்கிரேடுன்னு கொடுத்துட்றாங்க. அதை நம்பி வாங்குறவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஓ நம்ம PS4 கேமை PS5ல் ப்ளே பண்ணாலும் நல்ல கிராஃபிக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதை நினச்சி தான் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க. கமெண்ட்ஸை விட எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் தான் நிறையா மெசேஜ் வந்தது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். PS4 and PS5 upgrade game நீங்கள் உங்களுக்கு PS4ல் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா என்ன தான் நீங்கள் வாங்கியிருந்தாலும் ஒரு சில கேம் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீயாக அப்கிரேட் பண்ணுற ஆப்ஷன் கொடுப்பான். பட் ஒரு சில கேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகலாம் அப்கிரேட் பண்ண முடியாது. காட் ஆஃப் வார் ராக்னராக்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1000 நீங்கள் பே பண்ணால் தான் வந்து பார்த்தீங்கன்னா PS4 கேமை PS5க்கு நீங்கள் அதாவது அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட்டு கிராஃபிக்ஸ் வைஸும் உங்களுக்கு நல்ல கிராஃபிக்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? நம்ம 4Kல விளாட நினச்சோம்னா கண்டிப்பாக நான் அப்கிரேட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் PS5ல் போய் நீங்கள் PS4 கேமை போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அது ஜென்யூனாக தான் இருக்கும். அது கேமோட ஜென்ரேஷனை பொறுத்து. இப்போ எக்ஸாம்பிளுக்கு காட் ஆஃப் வார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 2022ல் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் தான் ஆகுது இடையில. ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அன்சார்ட்டடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கேஷ் இந்த மாதிரி கேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்த ஜென்ரேஷன் கேமு, அதை கொஞ்சம் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த மேட் மேக்ஸ் இந்த மாதிரி கேம்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி வைஸ் ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டல்லாக இருக்க மாதிரி இருக்கும், அதாவது மங்கலாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த கிறிஸ்ப்னஸ்ஸே இருக்காது, ஓகேங்களா? இதை தான் வந்து நான் கிராஃபிக்ஸ் டிஃப்ரென்ஸ்னு சொல்கிறேன்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஃபிக்ஸ் எந்த அளவுக்கு கிடைக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா PS4 கேமை நீங்கள் PS5ல போட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த கிராஃபிக்ஸ் கிடைக்குமான்னு கேட்டால் அப்கிரேட் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காது. அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். அதே மாதிரி PS4 எல்லா கேமுமே அப்கிரேட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஒரு சில கேமை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா PS4லேருந்து PS5க்கு அப்கிரேட் பண்ணுற ஆப்ஷனே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அப்கிரேடுன்றதே சமீப காலமாக தானே வந்துட்டுருக்கு, ஒரு 2 இயர்ஸ் கிட்ட தான் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு அப்கிரேடுன்றது கிடையாது. ஏன்னா PS5 நமக்கு 3 இயர்ஸ் தான் ஆகுது, 3.5 இயர்ஸ் தான் இருக்குது. நமக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கே 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா டிமாண்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்கிரேடுன்றது அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PS4 கேமை PS5ல ப்ளே பண்ணால் என்ன கிராஃபிக்ஸ் கிடைக்கும், ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அப்கிரேட் பண்ணணுமா, அப்கிரேட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஒர்த்தான்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸுன்றது நமக்கு PS4ல் என்ன கிராஃபிக்ஸ் கிடைக்கும், PS5ல என்ன கிராஃபிக்ஸ் கிடைக்கும்னு நினச்சி பார்த்துட்ருப்பீங்க. இந்த 2160pன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. PS5ல அந்த கிராஃபிக்ஸ் லெவல் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அதே ஒரு நல்ல டிவி, ஒரு அல்ட்ரா HD TV வச்சுருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு VRR support இருக்கக்கூடிய டிவி வச்சுருக்கீங்க அப்படின்னா, VRRனா வேரியபிள் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கக்கூடிய டிவி, ALLM, அதாவது ஆட்டோ லோ லேட்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த மோடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் விளாட்ற கேமை உங்களால் டிவியில் சூப்பராகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். நான் நிறையா தடவை சொல்லியிருப்பேன், இதனால் அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இப்போ வர ஜென்ரேஷன் எல்லா கேமுமே ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நான் சொல்ல வந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இனிமேல் வந்து PS4 கேமை நீங்கள் வந்து PS5ல விளாண்டா என்ன மாதிரி கிராஃபிக்ஸ் கிடைக்குன்றதை தெரிஞ்சுக்குங்க. குழப்பிக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ணி வாங்காதீங்க. சப்போஸ் இனிமேல் ட்ரை பண்ணுறதா இருந்தால் PS5 வச்சுருக்கீங்கன்னா PS5க்கே ட்ரை பண்ணுங்கள். அதாவது PS5 கேம்ஸுக்கே, PS4 game வாங்க வேண்டாம். ஓகேங்களா? அதனால் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இதோட நம்ம அடுத்த PlayStation tech வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.